மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு 7 மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இப்போ பள்ளிகள் வந்து திறக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதனால் பள்ளிகள் பொறுத்த வரைக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை 7 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அப்போ இன்றைக்கும் நாளைக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் ஆகிருக்கு. 7 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. இந்த கனமழை நாளையும் தொடரும் பட்சத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, ஈரோடு, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவித்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழக பள்ளி கல்வித்துறை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்கூல்ஸ்க்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளி போகக்கூடிய மாணவர்களுக்கு கனமழை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் டிஸ்ட்ரிக்ட் சிஓ, ஹெச்எம்ஸே பார்த்து இந்த மாதிரி ஸ்கூல்ஸ்க்கு வந்து ஹாலிடே கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டு. மழை காலத்தில் பள்ளி விடுமுறை யார் முடிவு எடுக்கலாம், அமைச்சரோட பதில் வந்து என்னவா இருக்குது அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மழையால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து மாவட்ட கலெக்டர்களே முடிவெடுக்கலாம், அவர்கள் சரியான நேரத்தில் அறிவிப்பு வெளியிடுவார்கள் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பருவமழை முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி இருக்கிறதுனால பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு மழைக்கால விடுமுறையினை தாமதமின்றி வெளியிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட 7 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை, அதி கனமழை பெய்யும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஆலோசனை நடத்தி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டாவது ஹாலிடே வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ யூஸ் பண்ணால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கீழே கடை பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணுவீங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்லாம் வரும். நன்றி.